நாராயணாய வித்மஹ வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் மூன்றாம் தேதி ஜூன் பதினேழு சனிக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, செலவுகளை செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது வரவு இருந்தால்தான் அல்லது கையிருப்பு செல்வம் இருந்தால்தான் செலவு செய்ய முடியும். அதனால் நீங்கள் வரவையும் கூட எதிர்பார்க்கலாம். கிடைக்க வேண்டிய வரவு வந்து சேரும். செய்ய வேண்டிய செலவுகளை செய்து முடிப்பீர்கள். ஆன்மீக நாட்டம் இன்றைக்கு உங்களுக்கு அதிகமாகும். பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். குறிப்பாக உடன் பிறந்தவர்களுக்கு உதவ முன்வருவீர்கள். அவர்களை கை தூக்கிவிட்டு வாழ்க்கையில் ஒரு இடத்தை அடைவதற்கு உதவிகரமாக இருப்பீர்கள். அப்படியாக நீங்கள் பலன் பெற்று பிறருக்கு நீங்கள் நல்லது செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, நினைத்த விஷயங்கள் யாவும் எளிதில் நடந்தேறும். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். உற்சாகமாக இருப்பீர்கள். தோற்ற பொலிவு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அனைவரிடத்திலும் இப்போது உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். விரும்பிய விஷயங்களை எளிதில் செய்து முடிப்பீர்கள். விரும்பிய பொருளையும் கூட வாங்கி மகிழ முடியும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெற்றோர் மீது அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். இப்படியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோகம் சார்ந்த நன்மைகள் இப்போது உங்களை வந்து சேரும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு பிடித்த நல்ல துறையிலே உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர்வு, நீங்கள் விரும்பிய அதிகாரங்கள் போன்றவை கிடைக்கும். பொதுவாக அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இந்நாளிலே இருக்கும். கல்வியிலும் கூட நீங்கள் சாதிப்பீர்கள். சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் புதிய யுக்திகளை கையாண்டு புதுமைகளை புகுத்தி தொழிலை மு தொழிலை விரிவுபடுத்த முற்படுவீர்கள். அதே போன்று இந்நாளிலே திருமண தடை இருக்கக்கூடியவர்களுக்கு கூட தடை விலகி நல்ல வரன் கிடைக்கப் பெறுவீர்கள். இப்படியாக வேண்டியது கிடைக்கக்கூடிய நாளாக இது அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி.
கடகராசி அன்பர்களே, பெரியவர்களுடைய ஆலோசனை துணையை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். நினைத்ததை உடனே செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. சாதக பாதகங்களை ஆராய்ந்து காத்திருந்து நல்ல சமயம் வரும்போது செய்ய வேண்டும். அதே போன்று தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற விஷயத்தையும் நினைவிலே நிறுத்த வேண்டும். குரு, ஆசிரியர், உயர் அதிகாரிகள் இவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை கை கொள்ள வேண்டும். தீய பழக்கங்கள் இருந்தால் அதை கைவிட வேண்டும். இவற்றையெல்லாம் செய்யும்போது பிரச்சனை ஏற்படாத சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கும். மேலும் இந்நாளில் நற்பலன் உண்டாவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி. சிம்மராசி அன்பர்களே, கவனமாக இருந்தால் காரியங்களை சாதித்து கொள்ளலாம். கவனக்குறைவோடு இருக்கும்போது நஷ்டம் உண்டாகும். அதே போன்று யாரை உதவிக்கு அழைத்து கொள்வது என்பது தெரிந்திருக்க வேண்டும். சிலரை நாம் தேவையில்லாமல் அவரோடு பழகும்போது, உதவிக்கு அழைக்கும்போது அதுவே பிரச்சனையாகிவிடும். அதனால் கூட்டாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தனியாக இருந்து காலதாமதமாகி நம்முடைய பணிகளை சாதித்து கொண்டால் கூட பரவாயில்லை. ஆனால் தீயவர்களுடைய கூட்டு கூடாது என்ற விஷயத்தை முடிவு செய்ய வேண்டியது அவசியம். அதே போன்று தேவையற்ற பழக்க வழக்கங்களும் இருக்கக்கூடாது. சந்தோஷத்தை தரக்கூடியது நல்ல விஷயங்களாக இருந்தால் அது நமக்கும் பிறருக்கும் நல்லது, ஆரோக்கியத்திற்கும் நல்லது, உண்மையான நிறைவு திருப்தி கிடைக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்நாளிலே நீங்கள் தீயவற்றை விலக்கி நல்ல விஷயங்களை கொள்ளும் பொழுது இது பயனுள்ளதாக அமையும். இந்நாளிலே உங்களுக்கு மேலும் நற்பலன் நடப்பதற்கு, கெடுபலன் குறைவாக இருப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராமச்சந்திரமூர்த்தி. கன்னிராசி அன்பர்களே, சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தெரிகின்றது. காலை நேரத்திலேயே உற்சாகம் உங்களை தொற்றிக்கொள்ளும். வழக்கத்தை விட இன்னும் வேகமாக விரைவாக இந்நாளிலே செயல்படுவீர்கள். தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். குறிப்பாக வாகனங்களை இயக்குவதற்கு, நீச்சல் பயிற்சியை கற்றுக்கொள்வதற்கு போன்றவற்றிலே உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதுபோன்று உங்களுக்கு எது தேவையோ தெரியாதோ அதை கற்றுக்கொள்ள முற்படுவீர்கள். சிறந்த பயிற்சியாளர், சிறப்பாக உங்களுக்கு பயிற்சி தரக்கூடிய ஒருவர் உங்களுக்கு இன்றைக்கு பயிற்சி தருவார். அதனால் எளிதாக புரிந்து கொள்வீர்கள். இப்படியாக இது உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய, தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கின்றது. மேலும் இந்நாளிலே நற்பலன் உண்டாவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர்.
துளாராசி அன்பர்களே, நல்ல விஷயங்கள் நடக்கும் போதும் கூட நாம் உயர்கின்றோம், நம்முடன் இருக்கக்கூடியவர்கள் உயர்கின்றார்களா என்று பார்க்க வேண்டியது அவசியம். நாம் உழைத்தோம், உயர்ந்தோம், அவர் உழைக்கவில்லை, உயரவில்லை என்று நினைக்கக்கூடாது. இது சகோதரர்களுக்கு பொருந்தும். உடன் பிறந்தவர் ஒருவர் மிக சிறந்த இடத்தில் இருக்கும்போது ஒருவர் தாழ்ந்த இடத்தில் இருந்தால் அது சரியாக இருக்காது. உயர்ந்த இடத்தில் இருப்பவர்களுக்கு அது அழகு கிடையாது. எப்படி பெற்றோர் பிள்ளைகள் அனைவரையும் ஒரே போன்று வளர்க்கின்றாரோ, பாசம் வைத்திருக்கின்றாரோ, அப்படித்தான் நாமும் நம்முடைய சகோதர ஒற்றுமையை பேணி பாதுகாக்க வேண்டும். அவருடைய கஷ்டத்திலே நாம் துணை இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு உதவி பெற்றோரை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள் இன்று. மேலும் நண்பர்களுக்கு கூட உதவ தயாராக இருப்பீர்கள். தயால குணம் உங்களிடத்திலே இருக்கும், இரக்க குணம் இருக்கும். அதை வெளிப்படுத்தி அதன் மூலமாக அனைவரத்து அனைவருடைய மனதிலும் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, தோல்வியிலிருந்து மீண்டு வெளிவருவீர்கள். தெரியாத விஷயங்களில் இருந்து மீண்டு தெரிந்த விஷயங்களை நோக்கி நகர்வீர்கள். அறியாமை விலகும். மனதில் இருக்கக்கூடிய குறை விலகும். உடல் உடலில் இருக்கக்கூடிய கேடுகள், நோய் நொடிகள் விலகும். கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு இருப்பவர்கள் இப்போது அடை அடைப்பதற்குண்டான வழியை தெரிந்து கொள்வீர்கள் அல்லது கூடுதல் தவணையை கேட்டு பெறுவீர்கள். பொதுவாக பெரிய மனிதர்களுடைய துணை இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அப்படியாக இது உங்களுக்கு ஒரு திருப்பம் தரக்கூடிய நாளாக அமைகின்றது. இந்நாளிலே நல்ல திருப்பம் உண்டாக, நல்லவர்களுடைய துணை உங்களுக்கு கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய சுயநலத்தை விட, குடும்ப நபர்களுடைய சந்தோஷத்தை விட நீங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கையை உறுதியாக இருப்பீர்கள். பொதுவாக நீங்கள் செய்யக்கூடிய பணியிலே கடமை உணர்வு இன்றைக்கு அதிகமாக இருக்கும். அதே போன்று உங்களுடைய குடும்ப நபர்கள் உங்களுடைய தேவை இதை காட்டிலும் சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும். மிக அதிகமாக கஷ்டப்பட்டு வறுமையில் இருப்பவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் கூட இருக்கும். பொதுவாக தர்ம கர்மாதிபத்திய யோகம் என்று ஒரு யோகம் உண்டு ஜோதிடத்தில், ஜாதகத்தில். அது இப்போது உங்களுக்கு அமைகின்றது. அதனால் உங்களுடைய தேவையை காட்டிலும் பிறருடைய நலனிலே இப்போது நீங்கள் அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். பொது காரியங்களிலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதனால் புண்ணியம் சம்பாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரர்.
மகர ராசி அன்பர்களே, போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஈடுபாடு இப்போது உங்களுக்கு வரும். நீங்கள் இருக்கக்கூடிய துறையை சா துறையை தாண்டி வேறு துறைகளிலே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கும். படிக்கக்கூடிய ஒருவர் நன்றாக படிப்பதோடு மட்டுமல்லாமல் விளையாட்டுத் துறையிலும் ஆர்வமாக இருப்பார். அப்படியாக சுயதொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலையும் தாண்டி பொது காரியங்களிலே ஈடுபட்டு பெயரை விரிவுபடுத்தி கொள்வீர்கள். பிரபல்ய யோகத்தை இன்றைக்கு நீங்கள் விரும்புவீர்கள். பிறருடைய பாராட்டு, பெரிய மனிதர் என்ற பெயர், சமூக அந்தஸ்து இவையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக காரியங்களை ஆற்றுவீர்கள். இது கைகூடுவதற்காக, பிரபல்ய யோகம் பெறுவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி. கும்பராசி அன்பர்களே, உங்களால் ஏற்பட்ட தவறுகளை இப்போது நீங்கள் சரி செய்வீர்கள். கோபமாக பேசி அதனால் பிரிவினை சண்டை வந்திருந்தால் இப்போது சமாதானமாக போவீர்கள். விட்டு கொடுக்கக்கூடிய குணம் இருக்கும். புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். எவரிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த சமயத்திலே எப்படி பேச வேண்டும், எங்கு விட்டு கொடுக்க வேண்டும் என்ற விஷயங்கள் தெரிய வரும். அதாவது ஞானம் பிறக்கும் என்று கூட கூறலாம். அதே போன்று உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய தீய பழக்கங்கள் மீது கூட இப்போது உங்களுக்கு வெறுப்பு உண்டாகும். கடனை வாங்குவதை அறவே விரும்ப மாட்டீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை அடைக்க என்ன வழி என்று சிந்திப்பீர்கள். இப்படியாக பிரச்சனையான கஷ்டமான தீய விஷயங்கள் அனைத்தையும் விலக்க வேண்டும், நல்ல வழி நல்ல பாதையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு திருப்பம் உங்களுக்கு உண்டாகும். அது வெற்றி பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். அனைத்தும் எளிதாக இருக்கும். கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு என்ன கடமைகள், என்ன பணி இருக்கின்றதோ அதை மிக சிறப்பாக செய்வீர்கள். செய்யும் பணியில் முழுமையான ஈடுபாடு இருக்கும். அதாவது இன்றைக்கு நீங்கள் படிக்கும்போதோ முக்கியமான பணிகளை செய்யும் போதோ அதிலே மூழ்கி விடுவீர்கள். பக்கத்தில் யாராவது வந்தாலும் பேசினாலும் கூட உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மனோதிடம் சிறப்பாக இருக்கும். முழுமையான மனது கொண்டு ஈடுபட்டு பணிகளை சிறப்பாக செய்து நற்பெயரை எடுப்பீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. இந்நாள் அனைவரும் நலம் பெறும் நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.